அஸ்ஸலாமு அலைக்கும். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் பல தீய பழக்கங்களைக் கொண்டிருக்கிறேன். அவற்றில் எதை முதலில் விடுவது என்று எனக்கு தெரியவில்லை என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை பார்த்து, பொய் பேசுவதை மட்டும் விட்டுவிடுங்கள் என்று கூறினார்கள். அந்த மனிதர் அவ்வாறே செய்வதாக உறுதியளித்தார். அதன் பிறகு அவர் ஒரு தவறு செய்ய நினைக்கும் போதெல்லாம் தான் பொய் சொல்ல நேரிடுமே என்று பயந்தார். மது அருந்த நினைத்த போது தான் குடித்ததாக பொய் சொல்ல வேண்டுமே என்று அஞ்சினார். திருட நினைத்த போது தான் திருடியதாக பொய் சொல்ல வேண்டுமே என்று கவலைப்பட்டார். இப்படியாக அவர் பொய் பேசுவதை விட்டதன் மூலம் மற்ற எல்லா தீய பழக்கங்களிலிருந்தும் படிப்படியாக விடுபட்டார். உண்மை பேசுவது அனைத்து நற்குணங்களுக்கும் அடிப்படை. ஒரு பொய்யை மறைக்க பல பொய்களை சொல்ல வேண்டியிருக்கும். ஆனால் உண்மையை பின்பற்றுவதன் மூலம் நாம் பல தீமைகளிலிருந்து விலகியிருக்க முடியும். எனவே அன்பானவர்களே, எப்போதும் உண்மையை பேசுவோம். அது நம்மை நன்மையின் பக்கம் வழி நடத்தும்.